விருது வழங்கும் விழாவில் கரவொலியை வைத்தே தலைவர் விஜய் என கண்டுபிடித்து அசத்திய புகழ். Galatta Golden Stars two thousand twenty five விருது வழங்கும் விழாவானது அண்மையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் Rising Star of the Year two thousand twenty five மலையாளத்திற்கான விருதானது நேர்படத்தில் நடித்த அனஸ்வரா ராஜனுக்கு வழங்கப்பட்டது. விருது வாங்க வந்த அனஸ்வராவிற்கும் விஜய் டிவி புகழுக்கும் இடையே ஒரு விளையாட்டு நடத்தப்பட்டிருந்தது. ஃபைண்ட் the star என்ற விளையாட்டில் புகழின் பின்புறம் சில நடிகர்களின் புகைப்படங்கள் காண்பிக்கவே அந்த ஹீரோவை போன்று அனஸ்வரா நடித்து அந்த ஹீரோக்களின் பெயர்களை புகழ் கண்டுபிடிக்க வேண்டும். முதலில் பகத் பாசில், அல்லு அர்ஜுன் போன்ற நடிகர்களின் படங்கள் காண்பிக்கவே அவர்களைப் போன்று அனஸ்வரா நடிக்க அதை புகழ் அழகாக கண்டுபிடித்தார். இறுதியாக அந்த விளையாட்டில் தலைவர் விஜயின் புகைப்படத்தை காண்பிக்கவே அரங்கம் அதிர கரகோஷம் எழுந்தது. தலைவர் விஜயை போன்று நடிக்காமலே அந்த கரகோஷத்தை வைத்தே காட்டப்பட்டது தலைவர் விஜய் என கண்டுபிடித்தார் புகழ். புகழ் கூறியதாவது, இவ்வளவு சவுண்ட் வருதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போறாரா, ஏன்னா இவ்வளவு சத்தம் அவருக்கு தான் வரும் என்று கரவொலியை வைத்தே கண்டுபிடித்து அசத்தியுள்ளார். இந்த கரவொலியும் ஆக்ரோஷமும் இந்த சத்தமும் தலைவர் விஜய்க்கு மட்டுமே சொந்தம்.